சில்லக்குட்டி தங்கம் மங்களகரமாக மஞ்சள் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம ஃப்ளவர்ஸுமா என்னோட ட்ரீம் கம் ட்ரூ ஒரு காலத்தில் இது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பல்ப் வாங்கி வச்சு 2 வருஷமாக வந்து பூக்காமல் வந்து பூத்துருந்ததுங்க. இப்போ அடிக்கடி பூக்குதுன்னு வைங்களேன். பட் இது வந்து அவ்வளோ இதாக வந்து ஸ்டபானாக இருந்துச்சு. இந்த பாட் ஃபுல்லாக இருந்து நிறைய பேத்துக்கு இப்போ நம்ம கொடுத்துட்டோம். ஓகே, நெக்ஸ்ட்டு போகலாம். ரராரி வந்து எனக்கு டவுட்லேயே இருந்த ஒரு பாட்டில் இருந்துச்சா. அப்புறம் என்ன பண்ணேன், நல்லா பூத்துட்டாங்க. சரின்ட்டு நான் வந்து அப்ரூட் வீடியோவையும் பண்ணிவிட்டு இன்றைக்கி சேல் போடலான்டான்னு ஒரு மூடு வந்துச்சு. சரி, நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் தான்ப்பா ஸ்டேட்டஸ்லேயே வந்து ஸ்டேட்டஸ் அது பேர் என்ன, கம்யூனிட்டி போஸ்ட் யூடியூப்லேயே போட்டு விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ரராரி நம்ம போஸ்ட் போட்டிருந்தோம். I think 150 போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ரைட்டாக அங்கே பாருங்கள், ரராரி வந்து நம்ம வீடியோவில் தான் நீங்கள் என்ன தமிழச்சி GARDEN ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னா, தமிழச்சி GARDENல ரெயின் லில்லிஸ் அதிகமாக சேல் கொடுக்குறோனால ரெயின் லில்லிஸ் பற்றின A to Z தகவல்கள் உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ ரராரி வந்து இந்த இருக்குது பாருங்களேன், ஃபாஸ்ட்டு மல்டிப்ளேயர் மொத்தமாக பூத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுக்கும்போது சொல்லுவேன், குட்டீஸ் இருந்ததுன்னா நான் வந்து உங்களுக்கு அப்படியே கொடுப்பேன்னு சொல்லி. பட் எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் ஏன்னா கலண்டு போயிடும், இப்படி தனித்தனியாக இப்படி கலண்டு போகுதில்ல, ஒரு மீடியம் சைஸ் இப்படி வர்ற பல்ப்ஸை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து எப்பயாவது ரேராக தான் நான் வந்து கொடுக்குறதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் மோஸ்ட்லி தெரியும் என் தங்கங்களுக்கு என் குவாலிட்டி தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் இவ்வளோ நாள் நம்மளுக்கு இந்த ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற அந்த ஒரு பல்பு இந்த பூத்து அந்த ஸ்டாக் வந்து முடிஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த ஸ்டாக் வந்து முடிஞ்சது. கலர் கன்ஃபர்மேஷன் சூப்பரான மத பல்பு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வருது இல்லையா, இந்த குட்டீஸை வந்து ஒட்டிகிட்டு இருக்குது. லாஸ்ட் மந்த்து நினைக்கிறேன் ரராரி நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பல்ப்ஸ் எல்லாமே குட்டி குட்டியாக ஒட்டிகிட்டு இருந்தது. இந்த மந்த்து பார்த்தா தான் சொன்னல ஃபாஸ்ட்டாக ப்ரொபகேட் ஆகுது, பெருசு பெருசாக ஆகுதுன்னு. இன்னும் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருவாங்க போல், அந்த மாதிரி இருக்குது ரராரி. உண்மையிலே ரியலி நீங்கள் ஒரு கூட்டமாக பார்க்கணும்னு நினச்சா அந்த மாதிரி ரராரி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது நல்ல ஒரு வெரைட்டி. ஸோ இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு தான் நான் வந்து இதில் எடுத்துகிட்டு இருக்கிறேன் நான். ஸோ அதனால தான் எப்பயுமே தமிழச்சி GARDENல இப்போ இந்த ரராரின்னு சொல்லிட்டு இது கூட கொடுக்கலாம். பட் நான் இந்த மாதிரி தரமாட்டேன், இந்த மாதிரி தான் வந்து நான் கொடுப்பேன் எப்பயுமேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நம்மளோட சக்கூரா ஸ்னோ பியூட்டிஃபுல்னால் அப்படி ஒரு பியூட்டிஃபுல் பிங்க் வெரைட்டி. நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டதை பார்த்துட்டு தான் இதுவும் வந்து ஆர்டர்ஸ் வந்தது. நான் ஆன்சர் பண்ண வரைக்கும் உள்ளவங்களுக்கு நான் இப்போ வந்து இதை அப்ரூவ் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸை பற்றி சொல்லணும். இப்போ வந்து சக்கூரா வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதோட சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, சூப்பர் உருண்டையாக செம்ம அழகி இல்லை. இது பாருங்கள், நம்ம இந்த புல்லும் வந்துடுது. டேபிள் ரோஸ் அப்டேட்டுங்கிறேன். என்னென்னா பூக்கள் நிறைய மண்டுது, ஆனால் வந்து பூக்கள் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஒரு பாட் ஃபுல்லாக பாருங்களேன் பூத்துருக்கு, சுருங்கி இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால தான் இன்னும் நான் இது வந்து சொல்லலை. அப்புறம் அந்த ஹேர் ஆயில் பற்றி ஒரு வீடியோ ஒன்று நான் போடுறேன்ப்பா. நான் ஏன்னா கீழாநெல்லி, மருதாணி, கருவேப்பிலை, நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டிலே வந்து அவ்வளோ இருக்குது ஹேர் ஆயில் இது பண்ணுறதுக்கான. அதை பற்றி நான் ஒரு வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். கடவுளுக்கு சித்தம் இருந்தால் நம்ம பண்ணுவோம். நெக்ஸ்ட் அப்லோட் போகலாம். ரவுண்டடு ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க எனக்கு நேற்றுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நான் எங்கேயோ பிம்சம்போ வாங்கினேன், ஐயோ இன்னொரு 4-5 கலர் சொன்னாங்களே, இதெல்லாமே வாங்கினேன் சிஸ்டர், அது அவ்வளோவா நல்லாவே வரல சிஸ்டர், அது குவாலிட்டியான பல்பா என்னன்னு தெரியல, அந்த பல்புலாம் வருமா என்னென்னு. தயவுசெய்து வேறு எங்கேயாவது வாங்குறீங்கன்னா அங்கேயே டவுட் கேட்டு அங்கேயே முடிச்சிருங்க. என்கிட்ட வாங்குறதுக்கு எனக்கு டவுட் கேளுங்க ஒன்று. இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி வர்றவங்கெல்லாம் லிஸ்ட்டு கேட்குறாங்க. லிஸ்ட்டு கிடையாதுப்பா, என் வீடியோஸ் தான் உங்களுக்கு லிஸ்ட்டு, என் வீடியோஸ் தான். பாட் ஃபுல்லாக இப்போ ரவுண்டோடு வச்சுருக்கேன். ஓகே, இது ஃபுல்லாக பூத்து பார்த்துருக்கேன். இப்போ கொடுக்கணும்னு நினைக்கும் போது நான் கொடுத்துட்றேன். இதோட ப்ரைஸு கம்யூனிட்டி போஸ்ட்டில் இது எவ்வளோன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி தான் நான் கொடுக்குறேன். இன்றைக்கி இது பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி அப்லோட் பண்ணி நான் அதை கொடுத்துட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் பண்ணுறேன் நான். அதே வகையில் இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் காம்பஸ் இந்த பாட் ஃபுல்லாக இருந்துச்சு, 6-7 பூ மொத்தமாக பூத்துச்சு, நம்ம இது பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அப்லோட் பண்ணி தங்கங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு இப்போ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இப்படி தான் கோல்டன் காம்பஸ் நம்ம அப்லோட் பண்ணுற பாட்டு நம்மளோட தங்கங்களுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வந்து தான் இது வாங்குறாங்க. கலர் கன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு இருக்குது. நான் எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அழகாக இந்த இடத்துல ஒரு இது வந்துட்டு இருக்குது கோல்டன் காம்பஸில் பாருங்களேன், அழகாக இந்த மாதிரி தான் வந்து நம்ம கொடுக்குறது. ஸோ சேல் கொடுக்க இருக்குன்னு சொல்லும் போதே வாங்கிடுங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டை கண்டினியூஸாக பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளாசிக் ரோஸு, கிளாசிக் ரோஸும் இப்போ கண்டினியூஸாக நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு ஆல்ரெடி ப்ளூம் ஆகி சூப்பர். ஏய் செம்ம பல்பு என் தங்கங்களுக்கு. உண்மையிலே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது என் செல்லங்களுக்கு இது வந்து அப்லோட் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கும் போது. பாருங்களேன் எவ்வளோ பெரிய பல்பு பாருங்களேன். வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வாஷ் பண்ணிட்டேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு முக்கு இங்கே ஒரு முக்கு வந்துட்டு இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? அதாவது பக்கத்தில் பல்ப்ஸ் வருது. அப்புறம் அந்த டை இப்போ இருக்குதுல்ல, அது கான்ஸ்டண்ட்டாக அந்த மாதிரி தான்ப்பா பூக்குது. எப்போ பூத்தாலுமே இதே மாதிரி தான். ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பூவோட அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிடிச்சிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு இப்போ சக்குரா ஸ்னோ பார்த்தோம்ல, அந்த காம்பினேஷன் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளுக்குள்ளே ஒரு 3 இருக்குதா பெட்டல்ஸு, அது எவ்வளோ ஈவனாக ஏதோ காம்பஸ் வச்சு இது பண்ணி வரைஞ்சா மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், தெரியுதா? அதுக்கு வெளியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதேமாதிரி எப்படி சொல்கிறது, ட்ரையாங்கிள் ஷேப்பில். ஸோ டை இப்போதைக்கு வந்து அவைலபிள் இருக்குது. டை இப்போ வேணுன்றவங்க கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இது பூத்து இது பண்ணிடுச்சு இல்லையா, நான் அப்படியே எடுத்து கொடுத்துருவேன். நான் வாட்ஸ்அப்பில் ஆக்சுவலி முன்னாடிலாம் வாட்ஸ்அப்பில் தான் அப்டேட் கொடுத்துருப்பேன். இப்போ ஃபுல்லாகவே யூடியூப்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு சில நினைவுகள் வந்து வருது. என்ன ஆரம்பத்தில் அப்படின்னு பார்த்தா, தமிழச்சி GARDEN நம்ம வந்து சேல் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற போது திடீர் திடீர்னு போடுவாங்க, ஏன் நீங்கள் பல்பு வந்து இதில் யூடியூப்பில் அதை சொல்ல மாட்டிங்களா, காமிக்க மாட்டிங்களா, அதுக்கப்புறம் ஏன் ப்ரைஸை யூடியூப்பில் போட்டேன். நான் இப்போ யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் எப்போவுமே நீ எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இருக்கும், அந்த மாதிரியே இருக்குது. பட் ரெயின் லில்லிஸ்லாம் ப்ரைஸ் ஏறி இறங்கும் அந்த மாதிரியும் இருக்கும். ஸோ என்னென்னலாம் நம்மளை எப்படி எப்படிலாம் இது பண்ணலாமோ அவங்க நம்மளை திசை திருப்பறதுக்கு நிறைய வேலைகள் நடந்தது. பட் அவள் உழைக்கிறாப்பா, அவள் நல்லா கொடுத்துட்ருக்காப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கடவுளே கண் காட்டின மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். என் தங்கங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. இப்போது இவ்வளோ தூரம் வச்சு வளர்த்தி நல்ல கலர் கன்ஃபர்மேஷனோட குவாலிட்டி பல்ப் கொடுக்கும்போது அந்த குவாலிட்டியை பார்க்குறாங்க, அஃபோர்டபுள் ப்ரைஸ் அவங்க கொடுக்குறத பார்க்குறாங்க, பார்த்துட்டு தான் நம்மளுக்கு ஆதரவு தராங்க. ஸோ என்னோட தமிழ்நாட்டு சொந்தங்களுக்கு I'm focusing only என் மக்கள், அவ்வளோவே தான். அதை வந்து நான் ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் சிஸ்டர் வெளியிலேருந்து இருக்கும்போது ஏன் அவாய்ட் பண்ணுறீங்க, ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க, எதுக்காக இப்படி ஸ்டபனாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸே கூட அவங்க சில பேர் பெங்களூர்லேருந்து கேட்குறவங்களுக்கு கூட நான் சம்டைம்ஸ் அவாய்ட் பண்ணுறது உண்டு. I don't know அது ஏன்னு தெரில, இவ்வளோ வச்சுருக்கீங்களே கொடுத்தா என்ன அப்படின்னும் கேட்பாங்க. பட் என்னமோ தெரில, அது ஒரு மாதிரி. ஸோ என் தங்கங்களுக்கு நான் வந்து முதல்ல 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 வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப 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 சந்தோஷம். உங்கள் ஆதரவில் மட்டுமே நான் இவ்வளோ தூரம் பிஸியாக இருக்கேன்னா அது உண்மையிலே கடவுள் கிருபையால் மட்டுமே தான். நல்லதே நினச்சா நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள் தான் இது. ஸோ டை இப்போது அழகான ஒரு வெரைட்டி. நம்மளோட லில்லி பையெல்லாம் எப்படி ரவுண்ட் ரவுண்டாக வரும், அது மாதிரி பெட்டல் ஷேப். இப்போ சக்குரா ஸ்னோ காமிச்சோம் பார்த்தீங்களா, அதுவும் இதுவும் என்ன difference? Shape of the petal மட்டும்தான் டிஃப்ரென்ஸ், கலர் அப்படியே தான் இருக்குது. இருங்க சக்குரா ஸ்னோ இதை கையோடு அதை காமிக்கிற பாருங்க திரும்ப. இல்லை ப்ராட் பெட்டல்ஸு கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அவ்வளோவே தான். கலர் காம்பினேஷன் பாருங்கள், இல்லை அதே மாதிரி தானே. அப்புறம் இந்த டேபிள் ரோஸில் இன்னொன்று சொல்லிக்கிறேன் தங்கங்களா. டேபிள் ரோஸில் இன்றைக்கி இந்த பாட் ஃபுல்லாக வச்சுருக்கிறத பார்த்தா இன்றைக்கி ஆர்டர் எடுத்தாலே ஒரு 20-30 பேத்துக்கு கொடுக்கலாம். கலரும் 100% நான் செப்பரேட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். ஆனாலும் ஏன் கொடுக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது இன்னும் பூக்கிற காலம் வந்து நிறைய மொட்டு வந்து நிறைய இது பண்ணட்டும். இன்னும் பனி உளுந்துட்டே தான் இருக்குது, பூக்கள் வந்து வரவு கம்மியாகவே தான் இருக்குது. வாங்கி வச்சு டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாது நீங்கன்றது ஒன்று. இன்னொன்று, இதுக்கான காலம் வந்தப்போ இன்னும் நிறைய வரும், நிறைய பேர்த்துக்கு கொடுக்கலாம். அதனால தான் நான் யாருக்குமே இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு கிளை வந்துருச்சு, இன்றைக்கி ஒரு பல்பில் குட்டி போட்டுருந்துருக்கான், அந்த நிமிஷமே அதை டிஸ்டர்ப் பண்ணி கொடுக்குற ஆள் தமிழச்சி GARDEN கிடையாது. இதனால தான் நான் நிறைய வீட்டில் பேஷனேட் கார்டனர்னு சொல்லுவேன். சாதாரண சேல் அப்படின்னா கமர்ஷியலாக டப்பு டப்பு டப்புன்னு இதில் 4 குச்சியை ஓட, இதில் 4 குச்சியோட வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கலாம். இதெல்லாம் ரெட்டு. பட் தமிழச்சி GARDEN அது இல்லை அப்படிங்கிறத தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட AK0663 தான் பாருங்கள். 3 உள்ள ஓப்பன் ஆயிருக்கு, வெளியில் வந்து கொஞ்சம் இதெல்லாம் இவ்வளோவே தான். காலையிலேருந்து சாயந்தரம் வரை இப்படியே தான் இருக்கிறாங்க இவங்க. நம்ம இதை விரிச்சா மட்டுமே தான் இப்படி வராங்கப்பா. பாருங்களேன், அழகாக ஆரஞ்சு. அந்த மழை காலத்தில் அப்படியே ரெட்டிஷ் ஆரஞ்சாக ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. மழை பெஞ்சு பூத்துச்சுல அப்போது. இப்போ இப்படி பூக்குதான். அடுத்து பாருங்களேன், இந்த மழை முடிஞ்சு இந்த ஏப்ரல் மே வருது இல்லை, அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி பூப்பாங்க இவங்க. கலர் வந்து இன்னுமே டார்க் இல்லாமல் ஒரு மாதிரி வரும். இந்த வெயில் ஃபுல்லாக இது பண்ணும்போது. சில ரெயின் லில்லிஸ் பார்த்தா இப்போ லைட் கலராக இருக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தா நல்ல ஒரு டார்க் கலரில் வரும். யங் லவ் செல்லம் பாருங்கள், 2 பேரும் மொட்டு எப்படி வந்திருக்காங்கன்னு 2-3 நாளாக நோட் பண்ணுறேன். ரெட்டாக. இது எனக்கு பார்த்தப்ப நேற்று சூரப்பழம் வீடியோ போட்டோம்ல, அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு ரெட் வெரைட்டியில் இவ்வளோ டார்க்காக அதுலேருந்து ஒரு மொட்டு வந்து இது பண்ணும்போது அந்த ஃபீலிங் அப்படியே வருது எனக்கு. அப்போ Rainlily சேகரிக்கும் போது இருந்த அந்த ஃபீல் இருக்குல்ல, அந்த ஃபீல் வருது அப்படியே. ஏய் இது யங் லவ்.
பூக்க போகுது பூக்க போகுது பூக்க போகுதுன்னு பார்த்தா அப்படியே பிரைட் ரெட்டில் அழகு கூட்டமாக பார்க்கணுன்னு நினச்ச ஒரு வெரைட்டியில் இவங்களும் ஒருத்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். செம்ம அழகு, செம்ம அழகுன்னா அப்படி ஒரு அழகு இவங்கங்க பாருங்கள், என்ன க்யூட் இல்லை. இன்றைக்கி என் தங்கங்களுக்கு அசால்ட்டாக வந்து எங்களோ வந்து ஏ சிஸ்டர் எங்களோ பூத்துருச்சு அப்படிம்பாங்க. சில பேர் வந்து ரெட் வெரைட்டியில் இதை ரொம்ப லவ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இன்னும் 2 நாளில் இது பூத்துருச்சுன்னா யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், எங்களோ அப்படியே இந்த பல்பு எடுத்து நம்ம கொடுத்துருவோம். அது மாதிரி இந்த சிட்ரராக் இருக்குது பாருங்கள், இவங்களும் 4 நாள் ஆச்சுப்பா உள்ளுக்குள்ளே இருந்துச்சு இந்த இது ஸ்டாக்கு. நானும் வந்துடும் வந்துடும் பார்த்துட்ருக்கேன். இது எல்லாமே சிட்ரராக் தான். சிட்ரராக் ஆல்வேஸ் அவைலபிள் இன் தமிழச்சி GARDEN. எப்போ நீங்கள் கேட்டாலும் ஒரு orange and pinkish orange or reddish orange எப்படின்னு சொல்லலாம். அதில் ஒரு அழகு மல்டிபெட்டல்ஸ்னால் அதுதான். ஏ ஐயோ இதில் பாரு சாமி, இங்கே பாருங்க, நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்களே என்னன்னு சொல்லி. கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்களேன். நான் எனக்கு சொல்ல வாய் துரு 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 துருங்குது. நாளைக்கு எப்படியும் வீடியோ பண்ணுவேன், அப்போதைக்கு நான் ரிவீல் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி என் தங்கங்கள் யார் யாரெல்லாம் இதை கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். டேய் ஏன்டா அப்படி, உங்களை நான் பூவை பார்க்கவே இல்லைடா, உங்களோட விதையை தான்டா பார்க்குறேன். இதுக்கு மேலே க்ளூ சொல்லவே முடியாது. பாருங்கப்பா, பூ பூத்துருந்துருக்காங்க. நான் பார்க்காம விட்டுட்டேன். பார்க்காம இல்லை, பார்த்துருப்பேன், தெரியாமல் இருந்திருக்கும். இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பாருங்க, பூ முனையில் முட்டிக்கிட்டு இருக்கிறதுங்க பாருங்களேன். சீடு, ஆனால் சீடு இருக்காங்க பாருங்க, அப்படி வயபிளாக அப்படி இருப்பாங்க வைங்க. ஷோஸ் எனக்கு சிரிக்கிறதா என்ன பண்ணுறது தெரியல, அவ்வளோ சிரிப்பு வருது இதை பார்த்தோன்னே, என்னடா அது அப்படின்னு. ஸ்வீட் ஜெல்லி, ஸ்வீட் ஜெல்லி வேணுன்றவங்களும் நீங்கள், சாரி ஸ்வீட் ஜெல்லி, ஆமாம் ஸ்வீட் ஜெல்லி வேணுன்றவங்களும் நீங்கள் வேணும்னா வந்து புக் பண்ணிக்கலாம். யூடியூப் பார்த்துட்டே கூட. ஸ்டாக்கு கேட்லாக் கேட்குறவங்களுக்கு தான் சொல்லுவேன், வீடியோ தான் கேட்லாக்குன்னு சொல்லி. இந்த பூத்து இருக்குது, அப்படியே எடுத்து அந்த பல்பை கொடுத்துருவோன்னு வச்சுக்கோங்களேன். இருக்குது. மஞ்சளில் தொடங்கி மஞ்சள்லேயே முடிக்கலாம். ஃப்ளவர்ஸுமா நம்மளோட அது பேர் என்ன, சிட்ரினா, இன்னும் நிறைய மஞ்சள் வெரைட்டி இருக்கிறதுலேயும் யூனிக் லாங் பெட்டல்ஸு, நல்ல ஒரு மஞ்சள் கலர் டிஸப்பியர் ஆகவே இல்லை, அப்படி ஒரு அழகு. இது டிஃப்ரெண்ட்டுப்பா, ரொம்ப அழகு. Thanks for வாட்சிங் தங்கங்களா. நாளைக்கு இந்த செல்லம் பூக்க போகிறாங்க, ஒரு எக்ஸிடேக். நாளைக்கு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். Happy gardening.